கர்ணனை கொன்றது அர்ஜுனன் பானமா? இல்லை. அப்ப வேற என்னதான் கர்ணனை கொன்றது? தானத்தில் சிறந்தவன், மிகப்பெரிய தானம். இன்னைக்கு கூட அவனை மாதிரி ஒரு கொடையாளியை நீங்கள் பார்க்கவே முடியாது. கொடுத்து கொடுத்து கரங்கள் சிவந்து போச்சுன்னு சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட அந்த கர்ணனை கொன்றது யார்? என்ன, எது கொன்றது? அர்ஜுனனின் ஆயுதமா? நாகாபரணமா? நாகாஸ்திரமா? கிடையாது. தயவு செஞ்சு நீங்கள் படிக்கணும், புராணங்கள் படிக்கணும். எவ்வளவுதான் வில்வித்தைகள் தெரிந்தாலும், எவ்வளவுதான் வித்தகாரனாக இருந்தாலும், அந்த மனவியாதின்னு ஒன்று இருக்கு பாருங்க. தானத்தில் சிறந்தவனாக இருந்தாலும், தர்மத்தில் சிறந்தவனாக இருந்தாலும், அந்த மனவியாதி ஒரு மனிதனுக்கு வந்துருச்சு அப்படின்னா மன வியாக்குலம், அதுக்கப்புறம் அவனை ஜெயிக்கிறது ரொம்ப ஈஸி. அந்த ஒரு சூட்சுமத்தை தெரிந்து தான் மகாபாரதத்தில் கர்ணனை கொல்றாங்க. அது என்ன தெரியுங்களா? எவ்வளவோ அர்ஜுனன் வந்து போராடுறான், ஜெயிக்கவே முடியல. என்ன கிருஷ்ணா இப்படி இருக்கே, இவனை எப்போ தான் நான் ஜெயிக்கிறது? பாரத போர் இன்னும் எத்தனை நாளைக்கு நடக்கும்? கர்ணன் போனால் தான் பாரத போரை முடியும். கூத்துல கூட பார்த்தீங்கன்னா கர்ணன் வதம் முடிஞ்ச உடனே எல்லாரும் வீட்டுக்கு எழுந்து போயிடுவாங்க. ஏன்னா அதுக்கப்புறம் கதை முடிய போகுது. அப்படிப்பட்ட ஒரு மகாபாத்திரம் தான் கர்ணன். அப்படிப்பட்ட கர்ணன் எப்படி இறந்தான், சூட்சுமம் என்ன அப்படின்னா, அர்ஜுனனின் பானத்தினால் அவன் சாகலை. நீ யாருடைய மகன், உங்க அம்மா யார், உங்க அப்பா யார் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டாங்க பாருங்க. அதில் தான் அவன் உண்மையிலேயே தன்னை இழந்தான், தன்னை மறந்தான். தன்னை யார் என்று தெரிந்த பின் இந்த உலகத்தையே துறந்தான். அதை தான் நீங்கள் கவனிக்கணும். மனதால், அந்த மனத்தினால் ஏற்படக்கூடிய அந்த பாசத்தினால், அந்த பாசத்தால் தன்னை இழந்தான் கர்ணன். இதை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அன்புக்கும் பாசத்துக்கும் இந்த உலகத்திற்கும் நீங்கள் ஏங்க வேண்டிய அவசியம் இல்லை. எல்லா உறவுகளும் எல்லாமே நிரந்தரம் இல்லை. எல்லாம் வரும், எல்லாம் போகும். காலம் கடந்தவைதான் எல்லாம். ஒவ்வொரு காலத்திலும் ஒவ்வொரு உருவங்கள், உறவுகள் எல்லாம் மாறலாம். ஆனால் மாறாதது ஒன்றே ஒன்று தான், இறைவன் ஒருவனே. ஏகம் பரம் ஏகாம்பரம்னு நீங்கள் மனசில் வச்சுக்கணும். கர்ணனுக்கே அந்த மன வியாக்குலம் அப்படின்னா மனிதர்கள் நம்ம என்ன பண்ணணும்? அந்த மன வியாக்குலத்தை தூக்கி விசிறி அடிக்கணும். எதுவாக இருந்தாலும் இறைவன் நல்லதையே தருவான், நல்லதையே செய்வோம், நல்லதையே சிந்திப்போம்னு சொல்லி வாழ்க்கையில் வெற்றி பெறுவோம். SUBSCRIBE பண்ணுங்கள்.